Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங் ஆப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுற ஆப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களோட விருப்பம், ஓகேவா? என்ன கேட்டிங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் விட்ராவல் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எடுக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட நேம் வந்து paisa per reels, ஓகேவா? ஸோ இதில் வந்து ஆல்ரெடி நம்ம பண்ணியிருந்தோம் ஏர்ன் பை வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிருந்து, ஸோ அந்த ஆப்போட கான்செப்ட் தான், ஓகேவா? ஸோ இதில் விட்ராவல் எவ்வளோ நாள் வரும் அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமலே விட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட் பண்ணாமல் எப்படி நம்மளுக்கு நம்மளோட இன்கமையும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் பிளான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து VIP 1ல் இருக்க மோச்சில் VIP 1ல் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்குள்ளே வரும். 2 Reels வரும், ஓகேவா? ஸோ 2 Reels வரும். மந்த்லி வந்து 150 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரும், ஓகேவா? ஸோ இதில் மினிமம் விட்ரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபா இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமலே எப்படி இன்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா VIP 2, ஓகேவா? ஸோ உங்கள் வேலெட்டில் நீங்கள் ஆடு பார்த்து 100 ரூபா வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக VIP level இருக்கலாம். ஸோ இதை லெவல் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 15 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் வந்துடும். 3 Reels வரும், ஓகேவா? ஸோ 3 Reels நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். மந்த்லி வந்து 450 ரூபாலேருந்து 750 ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். இதே இது நீங்கள் அமௌண்ட் வந்து உங்களுக்கு 500 ரூபா உங்கள் வேலெட்டில் இருக்குது, நீங்கள் வந்து அதை விட்ரா பண்ணாமல் 500 ரூபா உங்கள் வேலெட்டில் இருக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கிடைக்கும். 5 Reels வரும். நீங்கள் 5 Reels பார்க்குற மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிரும். மந்த்லி இன்கம் வந்து 1200 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி தான் VIP 4 ஆகுறதுக்கு உங்கள் வேலெட்டில் 1000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா 85 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும், ஓகேவா? 85 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு கிடைக்கும். 6 Reels பார்க்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் எப்படி விட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களோட விருப்பம், ஓகேவா? ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் அதை ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து மெம்பர்ஸ் அப்படின்னு இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து அவங்களோட காப்பி லிங்க், ஓகேவா? அந்த லிங்க்கை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபரல் பண்ணுற மூலமாக அதுக்குள்ளே கமிஷன் உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா ஃபஸ்ட் லெவலில் 10%, செகண்ட் லெவலில் 5% வரும், தேர்ட் லெவலில் 3% வரும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட நேம் கேட்கும், ரெண்டாவது ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் அதில் ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை இதில் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணி சைன் அப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஆப் ஓப்பன் ஆயிரும். ரிஜிஸ்ட்ரேஷன் போனஸாக உங்களுக்கு 50 ரூபா கொடுத்துருவாங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு மினிமம் விட்ராவல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபாய் இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம்.
மினிமம் விட்ராவல் வந்து 150 ரூபாய் இருந்தால் விட்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு விட்ரா வந்து 1 டேயில் வந்துடும். 1 டேலேருந்து 3 டேஸ்க்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் 1 டேயில் ரிசீவ் ஆயிரும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாத்துலேயுமே விட்ராவல் பெண்டிங் அப்படின்னு வந்துருச்சுனாலே ஆப் க்ளோஸ்டுன்னு அர்த்தம். ஸோ அது வந்து நீங்கள் கஸ்டமர் கேர்ட்டையும் கேட்க வேண்டியதில்லை, எங்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை, ஓகேவா? விட்ராவல் டைம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரைக்கும் எல்லா நாளுமே விட்ராவல் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு சனி ஞாயிறு மட்டும் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நம்ம விட்ராவல் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து விட்ரா கொடுக்க முடியாது, ஓகேவா? ஜிஎஸ்டி டேக்ஸ் வந்து எவ்வளோ பிடிப்பாங்க அப்படின்னா 15% டேக்ஸ் பிடிப்பாங்க. இதில் பிளான் டீட்டெயில்ஸே இதுதான், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் போனஸ் வந்து 50 ரூபா வந்துடும். ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருப்பீங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் 2 Reels வரும், ஓகேவா? ஒரு நாளைக்கு 2 Reels வரும். ஒரு நாளைக்கு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்குள்ளே கிடைக்கும், ஓகேவா? ஸோ அதே இது நீங்கள் 100 ரூபா வச்சுருக்கீங்க, உங்கள் வேலெட்டில் 100 ரூபாய் இருக்குது, நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாலுமே உங்கள் வேலெட்டில் 100 ரூபாய் இருந்தது அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக 3 ரீல்ஸாக மாறிடும். 3 Reels பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 15 ரூபா வரும், 25 ரூபா வரைக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த அமௌண்ட்டை மட்டும் விட்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 500 ரூபா உங்கள் வேலெட்டில் இருக்குது அப்படின்னா 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் வரும். ஒரு நாளைக்கு 5 ரூபா, ஓகேவா? 5 Reels வரும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாத்துலேயுமே ரீசார்ஜ் இது வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணாலும் விட்ராவல் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணி விட்ரா வர்ற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களோட விருப்பம், சரி அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா மட்டும் கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் எப்படி Reels பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு எல்லோ கலரில் பெர் Reels அப்படின்னு இருக்கலாம், அந்த இடத்த கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே காட்டுது பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து கிளிக் வாட்ச் Reels அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா Reels ஓடிட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு Reels வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு Reels வந்து கிளிக் வாட்ச் Reels அப்படின்னு இருக்கலாம். ஸோ இதையும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அந்த டைமிங்கோட மேலே 9 8 7 கம்மி ஆகுதுல்ல, ஒரு 10 செகண்ட் தான் பார்க்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு 3 ரூபாய் 80 காசு ஆட் ஆயிருக்கு, ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 50 ரூபாய் இருந்துச்சு. நம்ம வந்து இன்றைக்கி Reels பார்த்ததில் 57 ரூபாய் நம்மளுக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம், ஓகேவா? ஸோ 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்குள்ளே நம்மளுக்கு கிடைக்கும் ஒரு நாளைக்கு. இதே இது ஃப்ரீ ஏர்னிங்கில். நெக்ஸ்ட் இதே வேலெட்டில் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ 100 இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு 100 ருபீஸ் இருக்குது, 1000 இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி Reels வந்து ஆட் ஆகும், ஓகேவா? ஸோ கீழே வந்து காமிக்கும். ஸோ நம்ம அதை வாட்ச் பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா மட்டும் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுறதுக்கு தான் நான் ஐடியா சொல்லியிருக்கேன். ஸோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களோட விருப்பம், ஓகேவா? ஸோ இதில் என்ன கீழே என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் லாங் டேர்ம் ஆப் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். பட் அது லாங் டேர்ம் ஆப் எல்லாமே வீடியோவில் யூடியூப் ப்ரொமோஷன் கிடையாது, ஓகேவா? ஸோ அதனால் ப்ரைவேட்டாக தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைவேட்டாக வாய்ஸ் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேவா? Okay friends, thank you.